இளையான்குடியில் முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு தகவல் தொழில்நுட்ப அணி சார்பாக இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாமினை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் துவக்கி வைத்தார். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் தமிழக முதலமைச்சரின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மற்றும் சங்கரா கண் மருத்துவமனை இணைந்து மாபெரும் இலவச கண் சிகிச்சை மருத்துவ முகாம் நடத்தினர். திமுக மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் சசிவர்ணன் மற்றும் துணை ஒருங்கிணைப்பாளர்கள் சுப அன்பரசன், காளிமுத்து மற்றும் சோமு ஏற்பாட்டில் மானாமதுரை சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் கலந்து கொண்டு இலவச கண் சிகிச்சை முகாமினை துவக்கி வைத்தார். இந்த முகாமில் கண் சிகிச்சை பெற வந்த பொதுமக்களை சங்கரா மருத்துவமனை கண் மருத்துவர்கள் கொண்ட குழுவினர் பரிசோதித்து இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, கண் பார்வை திறன் ஆகியவற்றை பரிசோதனை செய்து மருத்துவ ஆலோசனைகளை வழங்கினர். இளையான்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிகிச்சை பெற்றனர். இந்த முகாமில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுப மதியரசன், ஒன்றிய செயலாளர்கள் வெங்கட்ராமன், தமிழ்மாறன், பேரூர் கழக செயலாளர் நஜூமுதீன் மற்றும் ஏராளமான கழக நிர்வாகிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர்.